Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகும் பச்சை பயிரும் சேர்த்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய நல்ல டேஸ்டியான தோசையும் அதுக்கு மேட்சிங்கான தேங்காய் சேர்க்காத தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல புரோட்டீன் சத்தும் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தோசையோட இந்த தண்ணி சட்னி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆரோக்கியமான தோசையும் இந்த நல்ல டேஸ்டியான தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மாவு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 200 கிராம் கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு முழு பச்சை பயிறு 200 கிராம் எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே அளவில் எடுத்து வச்சுக்கோங்க. இது தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கேழ்வரகுல டஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இதை வாஷ் பண்ண பிறகு தண்ணி சேர்த்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா ஓவர் நைட்டு கூட ஊற வச்சுக்கோங்க. நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செய்ய போகிறேன், அதனால் ஓவர் நைட்டு நான் ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ இது மூடி போட்டு மூடி நல்லா ஊறட்டும். இப்போ விடிகாலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓவர் நைட்டு பச்சை பயிரும் கேழ்வரகும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி தோசை மாவு பதத்துக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவை பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சை ஒரு நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சிலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க இந்த அளவுக்கு. இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு ஊற வச்சுருக்க பச்சை பயிரை ஒரு பாதி அளவு சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல பாதி அளவு சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் 2 டைமாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்த பிறகு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் மீதி இருக்க பச்சை பயிரையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் அரைச்சி எடுத்த பிறகு அதே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் மறுபடியும் தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு நான் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தோசை வந்து அடை மாதிரி வரும். அதனால் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணி சேர்த்து. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே காரத்துக்காக நான் ஒரு பச்சை மிளகாவை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்தி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு முறை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இதோட நீங்கள் புதினா இலை, கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை. இதில் நல்லா கலந்து விட்ட உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வதக்கணும்னு அவசியம் கிடையாது.
இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் இதை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது கொஞ்சம் தண்ணி பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டியை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு 3 காஞ்ச மிளகாவை கட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியோடு சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி ஒரு 3 பேர் 4 பேர் இருக்க வீட்டுக்கு சரியாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரு 3 குழிக்கரண்டி போல் மாவு சேர்த்துட்டு எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக இதை ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்த பிறகு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மறுபடியும் திருப்பி விட்டு ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்த பிறகு இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், புரோட்டீன் சத்தும் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்க இந்த டேஸ்டியான தோசையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கூடவே தண்ணி சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.